விஜய் அவரோட கட்சி கொடி அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே வரலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இது புதுசெல்லாம் இல்லை, எப்பயுமே நார்மலாக வர பிரச்சனை மாதிரி இப்போ ஒரு புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அந்த கட்சியோட தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொலை பண்ணிட்டாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து அந்த கட்சியில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கொடியிலையுமே யானை இருக்கான். அண்ட் இன்னைக்கு காலையில் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கொடியுமே அறிமுகப்படுத்தினார். ஸோ அவங்களோட கொடியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை இருக்குது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தவெக கொடியில் உள்ள யானையை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுஜன் சமாஜ் கட்சியில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தவெகவோட நிர்வாகிகளையுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திச்சு பேச போகிறதா சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் விஜய் கிட்ட இருந்து இதுக்காண்டி எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. அப்புறம் நிறைய பேர் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த பகுஜன் சமாஜ் கட்சியில் உள்ள கொடியில ஒரு யானை தான் இருக்குது, தவெக கொடியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை இருக்குது. ஸோ ரிமூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னா. அந்த மாதிரி நீங்கள் போய் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுக்கோங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் தான் வீடியோ வந்து காமிக்கும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye. நான் Karthi. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கிறேன். Bye bye, see you.